அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் ஒரு அருமையான நாட்டு மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவு கொள்ள போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான நாட்டு மாடுங்க. பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா 3 2 ஒரு 5 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. ஒரு வீட்டு தேவைக்கு பால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாடுங்க. கம்மியான விலையில் தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 35,000னா கொடுத்துடலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அழகிய காளை கன்றுடன் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு வந்து சுழி சுத்தம் தாங்க. சுழி தவறலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல வீட்டு தேவைக்கு அருமையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நாட்டு மாடு வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.